உங்க ஓட்டு இன்னொருத்தர் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் விசாரிக்கிறீங்க, அவனை கன்வின்ஸ் பண்ணி பாக்குறீங்க. போட்டு அங்கே போனா இல்லை போட்டு தான் ராமசாமி இல்லை குப்புசாமி இல்லைன்னு சொல்லி ஏஜென்ட் சொன்னாருன்னா அவரோட 2 ரூபா பணத்தை வாங்கிட்டு அவனை தனியாக கூட்டு போய் விசாரிக்கிறீங்க. போடக்கூடாது, தனியாக நாங்கள் ஒரு ரிசீட் கொடுப்போம். அதை
ஸ்ட்ரிப் சீல் செய்யாதவங்க வாங்க சார், வாங்க வந்து கொஞ்சம் வாங்க சார். சீலிங் பண்றது வாங்க, கொஞ்சம் சொல்லிருங்க சார். எல்லாருக்கும்
அந்த நம்பர் மேல அந்த
சீரியல் நம்பர் வந்து மேலே தெரியணும் சரியா?
உள்ள வந்து மேல தெரியற மாதிரி அந்த சீல் வந்து
வாங்க, அதை டேக் பண்ணி சீல் பண்ணிடுங்க சரிங்களா?
அது இங்கே வெறும் அதுக்கப்புறம் இது ஹோல்ட் பண்ணிடணும். அப்புறம் பி பேட் நம்பர் இருக்கும்.
இந்த மூணு வந்து பார்க்கணும். கண்ட்ரோல் யூனிட்டும் விவிபேட்டும் பேலட் யூனிட்.
யாரெல்லாம் புதுசாக வரீங்களோ உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் கற்றுக்கணும். யாருக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ நம்ம எப்பவுமே மறக்க மாட்டோம் முன்னாடி பண்ணதை. ஸோ அதனால என்ன பண்ணுவோம், முன்னாடி ஃபிட் பண்ணுறது பார்த்துட்டீங்க, ஹேண்ட்ஸ் ஆன் பண்ணீங்களா?
ஆமாம், இப்போ தான் சார் ஒரு பேட்ச் அவங்க தான் இப்போ
இதுதான் ஹேண்ட்ஸ் ஆன் பண்ணணும்.
இப்போ இது மட்டும் தான் சொல்லி கொடுத்தாங்க.
எப்படி ஃபிட் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க.
ஃபிட் பண்ணதான் இல்லை, ஒவ்வொரு செட்டாக பார்த்து இருந்தால் தப்பு
ஓகே, அப்புறம்
வந்து எந்த எரரும் இல்லைன்னா மாக் போல் பண்ணிடுறோம். அப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. பட் அந்த டைமில் வந்து நமக்கு வந்து இந்த விவிபேட் மட்டும் ப்ராப்ளமாக இருந்தால் விவிபேட் மட்டும் மாற்றிடலாம்.
போகும்போது என்ன மாதிரியான இடிசி வந்து நமக்கு வந்து இடிசி ஓட்டை வந்து நாம் வந்து பணி செய்யக்கூடிய அந்தந்த போலிங் ஸ்டேஷன்ல வந்து என்ன செய்யலாம், இடிசி ஓட்டை வந்து எந்த இடத்துல எழுதணும் அப்படின்னு சொன்னா நம்ம 17 இயர் ரெஜிஸ்டர்ல ஏன் முடியாது, அதாவது வேற சட்டம் அந்த தொகுதியில வந்து என்ன செய்யக்கூடாது, ஓட்டு போட முடியாது.
எந்த ஒரு கட்சிக்கும் வராமல் பயப்பட வைக்கணும்னு அவசியமே கிடையாது. It is more like இப்போ என்ன முடிச்சிருக்கீங்க? இது
ஃபுல்லாக எது கிட்டத்தட்ட எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம எல்லா இதுலேயும் நம்ம பொறுப்பாக இருக்கணும். முதல் நாள்ல இருந்து.
கரெக்ட் இருக்கார் இல்லையா, அவர் கண்ட்ரிக்கே என்னவோ அந்த போலிங் ஸ்டேஷனுக்கு நீங்கள் ஓகேங்களா? So you should ensure that everything is right. Okay, நமக்கு முதல்ல பயம் இருக்கக்கூடாது from anyone for that matter. யாராக இருந்தாலும் பயப்படக்கூடாது. நானே இருந்தாலும் வந்து தப்பு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தப்பு பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா எனக்கு I will be punish, that is one thing.
இந்த டெண்டர் ஓட்டா மேடம்.
Rexin, Morning Star, Saint Joseph.
இல்லை, அதுவே இல்லைனாலும் பரவாயில்ல. ஸோ நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் செஷன் போலிங் பர்சனலுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். போலிங் பர்சனல் வந்து presiding officer PO 1, 2 and 3, அதாவது 1200க்கு மேலே இருக்கவங்களாம் PO 4 வச்சுருக்கோம் நம்ம. அந்த மாதிரி 69 பூத்ஸ் நம்மளுக்கு இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கோம். இது நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற 3 தொகுதியும் இருக்கிறாங்க, ஈரோடு, கோயம்புத்தூர் அண்ட் Tiruppur மாவட்டத்துக்கு உட்பட்ட 3 தொகுதிகள் இருக்காங்க. அங்கேயும் இந்த சைமில்டேனியஸாக ட்ரைனிங் நடந்துட்டுருக்கு. ஸோ 6 சென்டரில் நடக்குதுங்க ட்ரைனிங். ஒரு தொகுதிக்கு ஒரு சென்டர் அப்படின்ற விதம் 6 சென்டரில் நடந்துட்டுருக்கு. இந்த ட்ரைனிங் வந்து இப்போ நம்ம பண்ணது ஃபர்ஸ்ட் ட்ரைனிங். ஸோ இது தவிர we'll have second training also. இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா, யார் யார் எந்தெந்த கேட்டகரி அப்படின்ற பர்சன்ஸ் தெரிஞ்சிருக்கும். அதாவது ப்ரிசைடிங் ஆஃபீஸர் யார், போலிங் ஆஃபீஸர் 1 யார், 2 யார், 3 யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்த ரேண்டமைசேஷன் ஒன்று பண்ணுவோம். அது முடிச்ச அப்புறம் எந்தெந்த ஆஃபீஸர் வந்து எந்தெந்த தொகுதிக்கு போவாங்க அப்படின்னு தெரிய வரும். ஸோ அது வந்து ஒரு செகண்ட் ட்ரைனிங் நடத்துவோம். அந்த second training will be having on 7/4 ஒரு ட்ரைனிங் நடத்துவோம். அதே மாதிரி 16/4 வந்து ரிப்பீட் ட்ரைனிங், அந்த ரெண்டாவது ட்ரைனிங் வந்து ரிப்பீட் பண்ணுவோம். தென் தேர்ட் ரேண்டமைசேஷன் முடிச்சு 18ஆம் தேதி வந்து, அதாவது போலுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தேர்ட் ட்ரைனிங் ஒன்று கொடுப்போம். அந்த ட்ரைனிங்கில் நம்ம ஆர்டரும் கொடுப்போம். அந்த ஆர்டரில் வந்துட்டு எந்த போலிங் ஸ்டேஷன் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த ஆர்டர் கொடுத்து அனுப்புவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி ஈஸியாக ஒரு புது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 19ஆம் தேதியும் அந்த போல் அன்னைக்கும் மார்னிங் ஜோனல் ஆஃபீஸர்ஸ் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கும்போது செக் பண்ணும்போது அப்போ அவங்களுக்கு ஒரு ரிஃப்ரெஷர் ட்ரைனிங் மாதிரி எதெல்லாம் வந்து அவங்களுக்கு மறக்க வாய்ப்பு இருக்குதோ அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. We are following that instruction. Thank you.